நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது சணப்பை பயிர். இது விவசாயத்திற்கு உரமாக பயன்படும் ஒரு பயிர் வகை. இதனை காட்டில் விதைத்து பிறகு நெல் விவசாயம் செய்யும் பொழுது இதை அப்படியே சேற்றுக்குள் புதைத்தவாறு உழுதால் மண்ணோடு மண்ணாக மக்கி நன்கு உரமாகிவிடும். அதன் மேல் நெல் நாற்று நடும் பொழுது நல்ல இயற்கை உரமாக கிடைக்கும். செயற்கை உரங்களின் பயன்பாட்டை இதன் மூலம் குறைத்து கொள்ளலாம். இதை விவசாயத்திற்கான நெல் வயல் தயார் செய்தும் முன்பாக ஒரு மாதம் அல்லது ஒன்றரை மாதத்திற்கு முன்பாக விதைக்கும் பொழுது இது நன்கு வளர்ந்து செழுமையாக அடர்ந்து வளர்ந்து விடுகிறது. இதனை அப்படியே உரமாக்கி விடலாம். இதிலும் சில புழுக்கள் வந்து இதனை சாப்பிட்டு கொண்டு இருக்கிறது. அதனையும் சேர்த்து உழுது உரமாக்கி விட வேண்டியதுதான். அந்த புழுக்கள் தான் இவை. நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது அந்த சணப்பையை சாப்பிடும் புழுக்கள். இவை சாப்பிட்டுத்தான் இதுபோல் வெள்ளை வெள்ளையாக தெரிகிறது. இந்த புழுக்கள் பெரும்பாலும் மாலை நேரத்தில் ஆரம்பித்து காலை நேரம் வரை சாப்பிடும். மதிய நேரத்தில் அதிக சூரிய ஒளிப்படுவதால் உள்ளே ஒளிந்து கொள்ளும். இவ்வாறு வளர்ந்த பின்பு அதனை உழவு செய்வதன் மூலம் இதுபோல் சேறாக மாற்றி அதனை மண்ணுக்குள் மக்கச் செய்யலாம். அப்பொழுதுதான் அது நெற்பயிருக்கு நல்ல உரமாக கிடைக்கும். பிறகு அதன் மீது நெற்பயிரை நடும் பொழுது நெல் விளைச்சல் நன்கு அமோகமாக கிடைக்கும் நமக்கு.
This Video Sponsored by genreviews.online. Genreviews.online is One of the Review Portal Site. Website Link: https://genreviews.online. Sponsor Content: #genreviews.online, #genreviews, #productreviews, #bestreviews, #reviewportal. நீங்கள் எந்த ஒரு பொருளையும் வாங்கும் முன் genreviews.online வெப்சைட்டிற்கு சென்று தெளிவாக பார்த்து வாங்க.